மதுரையில் நடந்த தமிழக வெற்றி கழக மாநாட்டில் விஜய் கிட்ட ரசிகர் ஒருத்தர் வந்து நெருங்கி பார்க்க போகும்போது பவுன்சலர்களால் தூக்கி வீசப்பட்ட சரத்குமார் அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு விஜய் மேலே, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை என்னதான் தூக்கி வீசினாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அவங்க வேணும்னே பழி போடுறாங்க என்று சொல்லி அஜித்குமார் என்ற அந்த பையன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு. இப்போ என்னன்னா, இந்த யாரு இந்த பவுன்சரால தூக்கி வீசப்பட்டவங்க என்று புலனாய்வு செய்வதே இப்போ காவல்துறைக்கு ஒரு சவாலாக இருக்கு. அது ஒரு விஷயம். இந்த விஷயத்தை தமிழக வெற்றி கழகம் எப்படி அணுகி இருக்கணும், இந்த பிரச்சனை எப்படி அவங்க வந்து கையாண்டிருக்கணும் என்று சொல்லித்தான் அந்த கோணத்துல, இந்த மாதிரி முக்கோண கோணத்துல இந்த காணொலியை நம்ம வந்து பேசுவதற்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த சரத்குமார் என்ற பையன், அந்த பையனோட அம்மா வந்து முதல் ஸ்டேட்மெண்ட் அவங்க தான் கொடுத்தாங்க. என் பையன் தான், நான் ஏழை எளிய குடும்பத்தை சேர்ந்தவர், என் பையனுக்கு உயிருக்கு ஆபத்தா இருந்தா யார் கொடுப்பாங்க, ஒரு ரசிகரையவே காப்பாத்தாத நீங்க மக்களை எப்படி காப்பாத்துவீங்க என்று சொல்லி அவங்க அம்மா பேசின அந்த காணொலி இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இப்போ வீண்டான்ல, நீ அவனை பிடிச்சிருக்கியா? நீ பாட்டி நீ வந்துகிட்டு தான் இருக்க, போய்கிட்டு தான் இருக்க, எதுக்கு நீ போற? அவனை பிடிக்க வேண்டியதானே, இல்ல பிடிக்க சொல்ல வேண்டியதானே? மத்தவங்கள தொங்கலாட்டிட்டு இருக்கான், கம்பியை பிடிச்சி தொங்கலன்னு வச்சுக்கான், அன்னைக்கு செத்துருப்பான். இப்பயே உன்னுடைய ரசிகருக்கு உனக்கு பாதுகாப்பு நீங்க கொடுக்கலனாக்கா நீ எப்படி நீ என்ன மக்களை நீ என்ன பாதுகாப்பு பண்ண போற? நான் பெரியம்மாபாளையம், குன்னம் தாலுகா, பெரம்பலூர் மாவட்டம். என் பேர் சந்தோஷம், எங்க பையன் பேர் சரத்குமார். மதுரையில மாநாடு நடக்குதுன்னு போகாதப்பா அப்படின்னு சொன்னேன். இல்லம்மா நான் மாநாட்டுக்கு போல, ஒரு இன்ட்ரிக்காக திருச்சிக்கு போறேன் அப்படின்னுட்டு இவன் மாநாடு பார்க்க போனான். சரி போனா, சரி எனக்கு தெரியாது எங்கப்பா இருக்க வரேன், இந்த அம்மா வரேன் வரேன்னா விஜய் மேல இருக்கிற ஆர்வத்துல இவன் மேல ஏறி போயிட்டான். போயிட்டானாக்கா அவன் அவ்வளவு தூரம் அந்த விஜய் மேல ஆர்வமா இருந்திருக்கான். போன பையனா என்ன பாதுகாப்பு என்ன பண்ணலாம்? சரி பொறுமையா போப்பான்னு விளக்கி தானே விடணும், இல்லை நவுத்தி தானே விடணும். தூக்கி என்னமோ பந்தை தூக்கி கடாசுற மாதிரி குப்பையை தூக்கி கடாசுற மாதிரி அவனை கடாசுனா அவன் கை கால் ஒடிஞ்சிருந்தது. இல்லை அவன் உயிருக்கு ஒண்ணுன்னா நான் என்ன செய்யறது? என் குடும்பம் இல்லாத குடும்பம், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய வளர்த்தேன் அப்படிங்கிறது எனக்கு தான் தெரியும். ஒரு பொய்யோட வேள்வி என்னன்னு விஜய்க்கு இது தெரியுமா தெரியாதா? இப்ப வீண்டான்ல, நீ அவனை பிடிச்சிருக்கியா? நீ பாட்டி நீ வந்து.
பாத்தீங்களா அந்த அம்மா என்ன பேசுறாங்கன்னு. இதை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த காணொலி வெளியே வந்ததுக்கு அப்புறம் அந்த பையன் சரத்குமாரே அவனே ஒரு வீடியோ போடுறான். அதை என்ன போடுறானாக்கா, எங்க அம்மா இது நான் இல்லை, எங்க அம்மா வந்து யாரோ சொன்னதை நம்பி அவங்க இந்த மாதிரி பேசிட்டாங்க, நான் இல்லை என்று சொல்லி அடுத்த நாள் அது போட்டு 2 நாள் கழிச்சு மறுபடியும் அந்த சரத்குமாரும் அவங்க அம்மா இந்த சந்தோஷம் என்பவங்களும் போலீஸ் கமிஷனருக்கு எஸ்பிக்கு வந்து கோபாலகிருஷ்ணன்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க. அந்த வீடியோவும் பண்ணியிருக்கேன் நான். இந்த கம்ப்ளைண்டோட முழு இதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணி பேசியிருப்பேன். அதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், நீங்க பாருங்க, பார்த்துக்கோங்க, சரிங்களா? போனவங்க அப்ப அந்த பையன் சொல்றான், என்னை வந்துட்டு தவெகவில் பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகி ஃபோன் பண்ணி நீ எதுவும் மீடியாவுக்கு எதுவும் பேட்டி எதுவும் கொடுத்துறாத, யாருக்கு எதையும் வெளியே சொல்லிடாத என்று சொல்லி கேட்டுக்கிட்டதுனால நான் வந்து நேற்று அப்படி மாற்றி பேசிட்டேன். ஆனா எனக்கு நெஞ்சு வலிக்குது, விழா எலும்பு வலது சைடு வலி எடுத்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன். அவங்க யாரும் என்னை கண்டுக்காததுனால நான் இப்ப புகார் கொடுக்க வந்திருக்கேன் என்று சொல்லி அந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்தான். அதுக்கப்புறமா பிறகு அஜித்குமார்ன்ற அந்த பையன் என்ன சொல்லி கொடுக்குறானாக்க, இந்த பையன் இந்த சரத்குமார் கொடுக்கறது தப்பு, அவனை தூக்கி எறியல, என்னதான் தூக்கி போட்டாங்க, நான் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, எனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறேன் என்று சொல்லி அந்த பையன் பேசுறான். ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். அவங்க அம்மாவும் சேர்ந்து அந்த பையனுக்கு ஆதரவா பேசுறாங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
நாங்க பெத்தவங்களே கம்முனுக்கிறோம், சைலண்டா இருக்கிறோம். இந்த பொம்பளை என் புள்ளதான் மேல இருந்துச்சு. எங்க சொந்தக்கார புற எங்களுக்கு போன் பண்ணி எவ்வளவு பேர் கேட்டாங்க, புள்ள இந்த மாதிரி ஊழ்ந்துட்டா நீங்க கண்டுக்காதக்கிறியே, எங்க ஏன் போனா இந்த மாதிரி சண்டை போடலையா கொள்ளலையா, நீ கேட்க மாட்டேன்றியே, அவன் ரசிக்கிறதுல நான் அவன் போயிட்டான், நான் என்ன பண்றது நான் சொல்லினுக்கிறேன். இப்படி எல்லாம் இருந்துன்னா நாங்க சரி பெருசா நினைக்கல, சரி விஜய்க்கு இப்படி கெட்ட பேர் ஆயிடுச்சு, இப்படி ஏதாவது ஆயிடுச்சு, நாளைக்கு எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, வரும் தூக்கி வீசிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த பாடி கேட்டுக்கும் சரி அவங்க வேலையை பார்த்துல ஓரமா தள்ளி நின்று சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளவு தள்ளி இருக்க அசிங்கம் பண்றது மாதிரி ஆயிடுச்சு, விஜய் பேர் கெட்ட பேர் ஆயிட்டு நாங்க व्यசனப்பட்டு இருந்தோம். இந்த மாரி இந்த பொம்பளை என் புள்ள வந்து விஜய் கண்டுக்காத போறாரு சொல்லுது, இதெல்லாம் நியாயமா? அவன் என்ன பொம்பளை எவ்வளவு பணம் வாங்கிக்கிறதா, எவ்வளவு காசு வாங்கிக்கிறதா, அவன் பையன் ஒருத்தவன் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கரெக்டா பேசணும், மறுநாள் அப்புறம் என்ன நடந்திருந்தா எவ்வளவு காசு வாங்கியிருந்தா, இப்ப லட்ச கணக்குல வாங்கிக்கிறாங்களா இல்ல கோடி கணக்குல வாங்கிக்கிற இந்த அளவுக்கு பேசுறாங்க, இவ்வளவு தீவிரமா பேசுற என் புள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கொடுத்துக்கிற, அப்புறம் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிற, ஒரு ட்ரெஸ் கூட உன் புள்ள மாநாட்டுல ஏன்னா துண்டை போட்டுக்கணும், அந்த ட்ரெஸ்ல இருந்துதானே ஒரு இது காட்டு, எதுக்கு தேவையில்லாத பொய்யான நாடகம் எதுக்கு இந்த பேர் பொழைப்பு பொழைக்காத எதனா வேற பொழைப்பு பொழைக்கலாம் நீ என்ன உன் பிள்ளைக்கும் பொய்யான நாடகம், ஒரு ஆணா பிறந்த பிள்ளைக்கு எப்ப இப்படி இருக்கணும் இப்படி போகணும் நீ பெத்தவ சொல்லி கொடுக்கணும், இது நீ சொல்லி கொடுக்காத நீ திருட்டு போய் பொய்யான நாடகம் ஒரு பெத்தவ சொல்லி கொடுக்குற. ஆம்பளைதான் கட்சி வெறியால நம்ம இப்படி எல்லாம் நடக்கணும் இப்படி எல்லாம் செய்யணும்னுட்டு ஆம்பளை அலைவான். பொட்டசிக்கு அவன் ஒருத்தவன் சொல்லி கொடுக்குற கேப்பா பேசி கேட்டுக்கின்னு இந்த அளவுக்கு நடிக்கிறேன்னா அப்ப எவ்வளவு கேவலமா இருக்கிற. இதாட நாடிக்கிட்டு தூக்கு மாட்டி கூட நீ சாவலாம். இந்த இதெல்லாம் உனக்கு ஊரு நாடு பூரா அசிங்கம். இது இந்த மாதிரி உன் மனசாட்சிக்கு உருட்டும் நம்ம புள்ள தொங்கல அன்னிட்டு அழுவுற, எதுக்கு அழுவுற? நாங்களே சாதாரணமா இருக்கணும், நீ அழுது சாதிச்சு காட்டுற, எதுக்கு அந்த மாதிரி பொய்யா நாடகம்? நீ எல்லாம் என்ன பொம்பளே சேர்த்திக்கல, மிருகத்துல சேர்த்திக்கல.
தமிழக வெற்றி கழகக்காரங்க அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்றதுக்காக இந்த வீடியோ, அந்த பையன் அந்த மாநாட்டில் இருக்கிற மாதிரி வீடியோ இதெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. இந்த அம்மா பேசுறாங்கல்ல, நானே என் பையன் விழுந்துட்டான், நானே பேசாம இருக்கேன், நீ இப்ப எதுக்கு கண்ணீர் விட்டு அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ஆம்பளை தான் கட்சி கட்சின்னு வெறிய அலைவான், நீ பொட்டச்சி இப்படி இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க பேசுறத வச்சு பார்க்கும்போது யாரோ சொல்லி கொடுத்தத ஒண்ணு சொல்லி கொடுத்து பேசணும், இல்லைன்னா அறியாமையில பேசுறாங்க. ஆம்பளை தான் கட்சி கட்சின்னு வெறி கொண்டு அலைவாங்கன்றாங்க. எனக்கு அதுவே ஒரு மாதிரி சங்கடமாயிருச்சு. கட்சி என்பது என்னன்னாக்க, இந்த சமூகத்துல நடக்கக்கூடிய அவலங்களை நான் ஒரு இயக்கத்துல இருந்து ஒரு கட்சியில இருந்து பொதுமக்களுக்காக பணியாற்றக்கூடிய இடம் தான் அந்த கட்சிங்கிறது. அதையே முதல்ல அவங்க புரிஞ்சுக்கல. வெறி கொண்டு அலைவாங்க, ஆம்பளைங்க தான் அலைவாங்கங்கிறாங்க. அப்போ கட்சின்னா என்ன, அங்க போய் நம்ம செய்ய போறோம் என்பதை அறியாம அந்த அம்மா பேசுறாங்க. பொட்டச்சி உனக்கு என்னங்கிறாங்க. ஏன் ஆம்பளைங்க தான் கட்சியில இருக்கணுமா, பெண்கள் இருக்கக்கூடாதா கட்சியில? தவறான பேச்சு பேசுறாங்கல்ல, அதுவே முதல்ல கண்டனத்துக்குரியது. அப்படிலாம் பேசக்கூடாது. அவங்க வந்து படிக்காத, அவங்க பேச்சை கேட்டா படிக்காதவங்க பேசுற பேச்சு மாதிரி தான் இருக்குது. படிச்சவங்க அந்த மாதிரி பேச மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். பொட்டச்சி இப்படிலாம் பேச மாட்டாங்க. ரெண்டாவது, ஆண்களும் அரசியலுக்கு வரலாம், பெண்களும் அரசியலுக்கு வரலாம், எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அந்த உரிமையை தெரியாம அந்த அம்மா பேசுறாங்க. அந்த அம்மாவுக்கு அறியாமையில பேசுதுன்னு விட்டுறலாம். இன்னொரு விஷயம் போல சொன்னாங்க, என் பையன் தொங்குனா நானே கேட்கல, நீ என்ன கண்ணீர் விட்டு அழுவுற, நீலாம் ஒரு தாயா, மிருகம் நீலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த இடத்துல தான் எனக்கு அந்த அம்மா மேல சந்தேகம் வருது. யாரா இருந்தாலும் தம் பிள்ளை இப்படி தூக்கி வீசும்போது பதறணும். ஒரு தாய், அந்த பையன் கூட சரி என் ரசிகரை நான் காட்டி கொடுக்காம இருந்துக்கிறேன்ட்டு ஒரு அந்த வெறித்தனத்துல தலைவன் மேல ரசிகர் மேல இருக்கிற வெறித்தனத்துல அந்த பையன் கூட இருக்கிறான்னு வச்சுக்கலாம். உண்மையிலேயே நீ அப்படி தூக்கி வீசும்போது உனக்கு உண்மையிலேயே உன்னை தூக்கி வீசியிருந்தா கை கால் கட்டாயம் யாராக இருந்தாலும் வலி எடுக்கும், எங்கேயாவது அடிபட்டிருக்கும், வலி எடுக்கும். அப்படி இருக்கும்போது நீ வந்துட்டு என்னத்தான் தூக்கி வீசினாங்க, நானே கம்ப்ளைண்ட் கொடுக்கலங்கிற, சரி ஓகே அதை கூட விட்டுறலாம். ஆனா உன் தாய், அது தாயா பேயா? தன் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா துடிக்க வேணாமா ஒரு தாய்? அந்த பொம்பளைய பார்த்து நீ மிருகமான்னு சொல்லிக்க, நான் ஒன்னதான் பார்த்துக்க. எந்த ஒரு மிருகமும் தன் பிள்ளைய வந்து துடிக்கிறத பார்த்துட்டு எந்த ஒரு மிருகமும் வேடிக்கை பார்க்காது. மிருகத்தோட போய் கம்பேர் பண்ணாதீங்க. மிருகங்களுக்கெல்லாம் பாசம் ரொம்ப அதிகம். தன் துணையவோ அல்லது குழந்தைகளவோ ரொம்ப அன்பா பார்த்துக்கும். அதனால மிருகத்தோட போய் கம்பேர் பண்ணாதீங்க. இது மனிதனுக்குள்ள புத்தி. ஒருத்தரை ஏமாத்துறது, ஒருத்தரை அடிச்சு புடுங்கிறது, இதெல்லாம் மனிதனுக்குள்ள புத்தி. அந்த மனித புத்தியோட போய் மிருகத்தை வந்து ஒப்பீடு பண்ணாதீங்க. ஒண்ணு.
உண்மையிலேயே நீங்க தான் இந்த உங்க பையன்தான் பாதிக்கப்பட்டிருக்கான், நீங்க பாதிக்கப்பட்டதுவே அதை நீங்க பேசவே இல்லை, அந்த சப்ஜெக்டுக்கே வரல. உளுந்த என் பையன் நானே கண்டுக்காம இருக்கிறேன், நீ ஏன் கேட்குறேன்னு சொல்லி கேட்குறீங்க. அங்கதான் எனக்கு சந்தேகம் வருது. உண்மையிலேயே நீ தான் உன் பையன் தான் தூக்கி எறிஞ்சதா இருந்தாக்க இன்ன வரைக்கும் நீங்க துடிச்சு போயிருந்துருக்கணும். என் பையனை எப்படி தூக்கி எறியலாம், என் பையனுக்கு ஏதாவது ஒன்றா யார் பார்ப்பாங்க, யார் செய்வாங்க அப்படின்ட்டு நீங்க வந்து துடிச்சு போயிருந்துருக்கணும், கேள்வி கேட்டிருந்துருக்கணும். கேட்கல. சப்போர்ட்டுக்கு நீ எல்லாம் ஒரு ரசிகரா? ரசிகருக்காக உயிரை கொடுக்கணும் இல்லையா? எதுக்கு உயிரை கொடுக்கணும்? ரசிகருக்காக கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? தப்பா பிள்ளைய வளர்த்துறது நீங்க தான். அந்த அம்மா ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பையனை கரெக்டா அவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க. தப்பா ரசிகர்களுக்கு போய் படத்தை மட்டும்தான் பார்த்துட்டு வரலாம். பிடிச்ச படமா இருந்தாக்கா போய் பார்த்துட்டு மட்டும்தான் வரும். உயிரை கொடுக்கறது ரசிகர்களோட வேலை கிடையாது. அவங்க அவங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, அவங்க அவங்களுக்குன்னு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை பார்க்கணும். உயிரை கொடுக்கறது ரசிகர்கள் வேலை கிடையாது. சரி, இவங்க ரெண்டு பேத்துக்கும் பதில் சொல்லிட்டோம். இந்த அம்மா அஜித் குமாரோட அம்மாவும் அஜித்தும் தான் டிராமா போடுறாங்களோ என்பது என்னோட கண்ணோட்டம். இந்த விஷயத்தெல்லாம் போலீஸ் விசாரணை பண்ணி சரத்குமாரா அல்லது அஜித் குமாரா பாதிக்கப்பட்டவங்க, ரெண்டு பேத்துல யார் பாதிக்கப்பட்டவங்க என்று சொல்லி போலீஸ் விசாரணை பண்ணி அது ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் யார் பாதிக்கப்பட்டாங்க. சரி, இந்த விஷயத்துக்கு வரும். தமிழக வெற்றி கழகம் இந்த விஷயத்தை எப்படி அணுகி இருக்கணும்னு சொல்லிட்டு அதை பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு பையனை தூக்கி வீசிட்டாங்க மேல இருந்து, அது எல்லாத்துக்குமே உலகத்துக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு. அது வந்து விஜய் கண்ணு முன்னாடியே நடக்குது. நடக்கும்போதே அவரு பவுன்சரை கண்டிச்சிருந்தாங்களாக்க அப்பயே இது வந்து ஊடகத்துக்கு வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கும், ஊடக வெளிச்சத்துக்கு வந்திருக்கும். ஏன்னா எல்லா ஃபோக்கஸும் வந்து அவரை நோக்கி இருக்கு, எல்லா கேமராவும் அவரை நோக்கி இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் கண்டிச்சதும் ஊடக வெளிச்சத்துக்கு வந்திருக்கும். அப்பயே விஜயும் பாராட்டப்பட்டிருப்பார். சரி, கண்டிக்கல. அதற்கு பிறகாவது யார் அந்த பையன் பாதிக்கப்பட்டான், அவனுக்கு என்ன நடந்தது விசாரணை பண்ணலாம். விசாரிச்சு ஒரு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு வேணுன்ற உதவியை ஒன்று அவர் ஃபோனில் விசாரிச்சிருந்துருக்கலாம், அல்லது நேரில் போய் விசாரி. உன் ரசிகன் உன்னை பார்க்க வந்து ஒரு பையன் பாதிக்கப்பட்டுட்டான், அது அஜித்தா சரத்குமாரா அந்த பேச்சுக்கு நான் வரல, உங்களுக்கு தெரியும் அஜித்துன்னே வச்சுக்கலாம். போயிட்டு அந்த பையனை பார்த்து ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு உரிய நிவாரணம், மெடிக்கல் செலவு ஆகுதுன்றாங்களா, அந்த நிவாரணத்தை கொடுத்துருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. விஜய் மேலேயும் மக்களுக்கு ஒரு நல்ல எண்ணம் வரும். சரி, ஏதோ எதிர்பாராத விதமா நடந்துருச்சு, இனிமே இதை வந்து சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்குவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஆனா இது வரைக்கும் இவ்வளோ பெரிய பிரச்சனையாவது கேஸ் போட்டிருக்கிறாங்க, ஒரு வார்த்தை பேசலையே மனசு. நீங்கெல்லாம் எப்படி நல்லது பண்ண போறீங்க மக்களுக்கு?
1% கூட நம்பிக்கை இல்லை. உங்க கையில நாட்டை ஒப்படைச்சா நாடு என்ன ஆகுன்ற ஒரு பயம்தான் வருது. மக்கள் என்ன ஆகுவாங்க? இவ்வளவு சுயநலவாதி ஒரு அரசியல்வாதி இவ்வளவு சுயநலமா இருக்கலாமா? இவ்வளவு சுயநலவாதி உங்க கண்ணு முன்னாடியே தூக்கி எறிகிறாங்க, கேட்கல. பவுன்சிலருங்களோட வேலை தூக்கி எறியறது தானா? இது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் அவங்க செயல்படுறாங்களா? பவுன்சிலருங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு? அதுக்கு முதல்ல கவர்மெண்ட் வந்து சட்டத்திட்டம் வரையறை பண்ணணும். இந்த ZY பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்களே, அது எதுக்கு? அது எதுக்கு? அப்புறம் எதுக்கு பவுன்சிலருங்களை வச்சுட்டு வெளியே வரீங்க? உங்களால உங்க தொண்டர்கள் உங்க ரசிகர்கள் முன்னாடியே உங்க ரசிகர்களால உங்களுக்கு ஆபத்து இருக்குதுன்னு நினைக்கிறவங்க வெளியே வர பயப்படுறீங்க. எதுக்கு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கணும்? மக்கள்கிட்டயும் தொண்டர்கள்கிட்டயும் எளிமையா அணுகக்கூடிய தலைவர் தானே வேணும். அரசியல் கட்சி தலைவருக்கு அத்தானே வேணும். அவங்கள எளிமையா அணுகவே முடியாதுன்னும் போது எதுக்கு நீங்க அரசியல் இவ்வளவு பயப்படுறவங்க எதுக்கு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறீங்க? கேப்டன் விஜயகாந்துக்கு அரசியலுக்கு வரும்போது அவருக்கு பாதுகாப்பு வேணும் வேணும் என்று போலீஸ்காரங்க வரும்போது எனக்கு என் ரசிகன் பாதுகாப்புக்கு இருக்கிறான், நீ என்ன என்னை காவல் காக்கிறது, போலீஸ் பாதுகாப்பு வேண்டாம்னு சொன்னாரு கேப்டன் விஜயகாந்த். அவரு அப்படி சொல்றாரு, துணிச்சலா தைரியமா வந்து நின்னாரு மக்கள் முன்னாடி. உங்களுக்கு அப்படி சொல்லக்கூடிய தைரியம் இருக்கா? அந்த தைரியமே சொல்ல முடியலையே. வீட்டை விட்டு வெளியே வரவே பயப்படுறீங்களே. தேவையா அந்த அரசியல் கட்சி? தேவையாது. எல்லாத்துக்கும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய உரிமை இருக்கு. பயப்படுறவங்க எதுக்கு வரீங்கன்னு தான் கேட்க. வெளியே வரவே பயப்படுறவங்க எதுக்கு வரணும்? அரசியல் தலைவர்னா என்ன? மக்களோட மக்களா, மக்கள் பிரச்சனை என்ன, அவங்கள போய் பார்க்கணும், அவங்க கிட்ட கேட்கணும், அவங்க பிரச்சனை என்னன்னு கேட்கணும், அதை செயல்படுத்தணும். நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்களே, வெளியே வரவே மாட்டேங்கிறீங்களே. அவ்வளோதான். மாநாட்டுக்கு வந்து போனீங்க, அதுக்கப்புறம் இன்னும் ஒரு வார்த்தை கூட விஜய் பத்தி வரவே இல்லையே. அப்புறம் எதுக்கு? அன்றாட நிகழ்வுகள் தினம் தினம் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது, விபத்துகள் நடக்குது. இந்த சிறப்பு SIR இந்தியாவே போட்டு உலுக்கிட்டு இருக்குது. ஏன் தமிழ்நாட்டுல சிறப்பு SIRன்ற பேர்ல பல லட்சம் பேரை நீக்கினாக்க அதுல நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்களா? திமுக மட்டும்தான் பாதிக்கப்படுதா? அவங்க மட்டும்தான் கேள்வி கேட்கணுமா? அரசு ஓட்டை வச்சுதான் அரசியலே நடக்குது, அதுக்கே கேள்வி கேட்காத நீங்க எதுக்கு அரசியலுக்கு வரணும்? தேவையில்லையே, அவசியம் இல்லையே. உங்க பிரச்சனைக்கு நீங்களே பேச மாட்டேங்கிறீங்க, உங்க ரசிகர்களை காப்பாற்ற மாட்டேங்கிறீங்க, பயந்து நடுங்குறீங்க. நீங்களா ஹீரோ, படத்துல தான் ஹீரோவா இருந்தீங்க, அரசியல்ல ஜீரோவாயிட்டீங்க. இனிமே திரையிலையும் ஜீரோவா தான் இருப்பீங்க. செல்லுபடி ஆகாது இதெல்லாம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம ஆராய்ந்த இந்த கோணம் எப்படி சரியான பாதையில போகுதுன்னு உங்களுடைய கருத்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.